இந்த குழுவுக்கு போனாலே ஒரே சண்டை தான். எப்போ பாரு எவ்வளோ பார்த்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி சண்டையை வாங்கிக்கிட்டு தான் இருக்காளுவ. அங்கே போனா போனோமா வந்தோமான்னு இருக்கவே முடியறது கிடையாது. அவ்வளோ சண்டையை தீக்கவே நமக்கு நாலு நாள் ஆயிடும்ல இருக்கே. அட என்ன என்னம்மா வாட்ச்மேனாட்ட வாசல்லையே பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்க? யாரை பார்க்குறீங்க? அதான் நான் வந்து விட்டோம்ல. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன மாமா சாப்பிட்டீங்களா? மாங்காய் போட சொன்னீங்களே, மாங்காட்டை போட்டு தானே வச்சிருந்தேன், எடுத்து சாப்பிட்டீங்களா இல்லையா?
muthupechi எங்க போன?
மகளிர் குழுல ரூபா கட்ட போனேன். ஏன் மாமா கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்? அவரு கூட நீ போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னாரு.
சரி நீ போனது இருக்கட்டும். அப்பா பாவம் காலையிலேருந்து மீன் குழம்பு காண்டி சாப்பிடாம அப்படியே தானே உட்காந்துருக்காரு. அவருக்கு ஒரு வாய் சோறு போட்டு வச்சுட்டு போகணும்னு தெரியலையா? என்ன நீனு?
சாப்பாடு போட்டு தர பாப்பாமான்னு கேட்டேன். நீ போமா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. இங்க வெளியில போகணும்னு சொன்னாரு. அதனாலதான் சரி இந்தா போய் குழுல ரூபாய் கட்டிட்டு வந்துடலாம், அதுக்குள்ள இவரு வந்துருவாருன்ட்டு நான் போனேன்.
ஐயோ மருமக மாட்டி விட்டுட்டாங்களே. ஐயம்மா ஆமால்ல, ஆமா ஆமா ஆமா, நான் சாப்பாடு கேட்டேன், நீ போட்டு வச்சுட்டு போறோம்னு தான் சொன்னல. அச்சோ, வயசு ஆவ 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 புத்தி வாங்கி போகுதுமா, எதுவும் ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. எப்பா எப்பா ராசே, ஆமாயா ஆமாயா, உன் பொண்டாட்டி சாப்பாடு வேணுமா மாமான்னு தான் கேட்டாங்க. நான் தான் வேணாமான்னு சொல்லி அவங்கள போக சொன்னேன். ஆ சரிப்பா சரிப்பா, ஒன்றும் சண்டை போட்டுக்க வேணாம், நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிட்ற வேலையை பாருங்க. இந்தப்பா என்ன பாடின்னு இப்போ கொஞ்ச நேரத்துல நீ இதை சொல்லலைன்னா அவகிட்ட நான் என்ன சண்டை போட்டிருப்பேன். எப்பா இப்படியே மறந்து போவ?
அ இப்பெல்லாம் உங்க அப்பாவுக்கு சாப்பிட்றதே ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. இந்த சாப்பிட்டுட்டு கையை கழுவி முடிச்சிட்டு வந்து உட்காரதுக்குள்ள எம்மா சோறு கொடுத்தா என்னம்மா காலையில இருந்து பட்னியா தானே கிடக்குறேன்னு சொல்றாரு. என்னத்த சொல்ல?
ஆமாய்யா ஆமா, மருமக சொல்றது சரிதான். இப்பெல்லாம் சாப்பாடு கூட சாப்பிட்டேனா இல்லையானே ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. என்னத்தை செய்ய, கண் பார்வை சுத்தமா மங்கிடுச்சு, மூளையும் ஒன்றும் வேலை செய்ய மாட்டேங்குது, அப்புறம் காதும் கேட்க மாட்டேங்குது. என்ன பண்றது? எனக்குன்னு யார் இருக்கா என்னைய கொண்டு போய் ஆஸ்பத்திரியில காட்டுறதுக்கு? எப்பா எப்பா என்ன பண்ணினே, எதுக்குப்பா இப்படியெல்லாம் போட்டு புலம்பு சாவுற? நான் இல்லையா உனக்காட்டி நான் இருக்கப்பா, உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. எப்பா சரி கிளம்பு கிளம்பு, ஆஸ்பத்திரிக்கு போலாம் கிளம்பு. ஆ இதெல்லாம் என்கிட்ட முன்கூட்டியே சொல்ல மாட்டியா? ஐயோ தெரிஞ்சிருந்தா நான் அப்பமே உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருப்பேன். நான் ஒரு கூப்பிட்ட பையன், வீட்டுல யார் எப்படி இருக்கா யாருக்கு என்ன நோய் இருக்குன்னு எதையும் கண்டுக்கிறது இல்ல. நான் முத்து வச்சு உனக்கு தான் தெரிஞ்சது இல்ல, அப்பாவுக்கு மேலுக்க முடியல, அவர் இப்ப வர வர சரியில்லை, நடக்க முடியல, ரொம்ப சத்து குறைஞ்சு போயிட்டாருன்னு நீ தான் பாக்குறல்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன என்ன?
உங்க அப்பா இருந்தா நான் உங்க கிட்ட வந்து பேசினாலே பாவம் என் மகன் வேலைக்கு போயிட்டு வாரான், அவங்ககிட்ட வந்ததும் அதையும் இதையும் சொல்லி வைக்காதம்மா, அவன் வந்து நிம்மதியா தூங்கி எழட்டும்னு எதையும் சொல்ல வேணாம் சொல்ல வேணான்னு. அப்புறம் நான் என்ன செய்ய?
ஆமா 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 ஆமா, நான் தான் நான் தான். உனக்கு எதுக்குப்பா கஷ்டம்? வேணாம் வேணாம் வேணாம்.
ம் அப்படியே பிளேட்டை தூக்கி என் பக்கம் போடலன்னு பாக்குறியா மாமா?
சரிப்பா நீ போய் சாப்பிடுப்பா, நீங்க ஒரு நாள் தான் உனக்கே வேலை இல்லை, போ போ போ. இப்போ என்ன சாப்பிட்ற நேரத்தில் இப்போ என்ன ஆஸ்பத்திரிக்கு நீ கூட்டிட்டு போய் என்ன இப்போ எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு? வேணாம் வேணாம், நீ ஒரு ஆள் சம்பாத்தியத்தில் இந்த வீட்டை நீ பார்த்துக்கிற, ஒரு எனக்கும் செலவு பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், உங்க பொண்டாட்டிக்கு அப்புறம் உசுரே இருக்காதுப்பா.
அடி கடவுளே, நான் எதுக்கு அப்படியெல்லாம் சொல்ல போறேன்? என் மாமனார் நல்லா இருந்தானே எனக்கு தானே சந்தோஷம். இந்தா இன்னும் நாலு பொழுது வீட்டுக்கு துணையா காவலா இருக்க போறீங்க. இப்போ நீங்க இருக்கிறதால தானே இந்தா வீட்டெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு நான் அங்க இங்க அக்கம் பக்கத்துல என்ன போய் உட்காந்து கதை பேசிட்டு வரேன்.
வீட்டை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும். அதுக்கு தான் இப்ப நானு நல்லா இருக்கணும்.
பின்ன எதுக்கு உங்களால எனக்கு என்ன ஒத்த ரூபா புரிய சொன்னா? ஏதோ சாப்பிட்டுட்டு கிடக்குறீங்களா, இருக்கிற வரைக்கும் இருங்க.
சரிப்பா, இந்த பக்கத்து தெருவில் சீட்டு விளையாடுறவன் நான் போய் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாரேன். ஆ எப்பா அங்கெல்லாம் போவாதுன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நீ சொன்னாலே கேட்க மாட்டேன். அங்க போய் உக்காந்துக்கிட்டு பொழுது முழுக்க அப்புறம் சாப்பிட்றதும் கிடையாது. வீட்டுக்கு வந்த பிறகு என்னை கூப்பிட்டு ஒரு ஆள் சோறு படலன்னு இங்க சத்தம் போடுறது. இன்னைக்கு நான் சும்மா தானே இருக்கேன், வாப்பா ஆஸ்பத்திரிக்கு போலாம். இன்னைக்கு வேணாமையா, இன்னைக்கு வேணாம், நாளைக்கு போய்க்கலாம் சரியா?
அட பாவி மாமனாரே, இப்படி கொண்டு வந்து என் தலையில கைய வச்சுட்டாரே. இப்பதானே தெரியுது, இப்ப தானே எனக்கு தெரியுது இந்த நாடகம் நடிப்பெல்லாம் என்னத்துக்குன்னு. இந்த இப்ப தெரிஞ்சிடுச்சுல்ல. இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனா நோவு தீராதான், நாளைக்கு தான் போவாராங்க இவரு. நாளைக்கு போலாம்னு சொன்னாதானே ஏன் அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு இந்த இவர் வரமாட்டாரு. இந்த பாருங்க மாமா, நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும், அதனால இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா போயிட்டு வாங்க. நாளைக்கு மொய் வைக்கவே என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, திடீர் திடீர்னு எப்படித்தான் சீக்கு வருதுன்னு தெரியல. நாம ஒரு ஆளு தான் இந்த வீட்டுல ஓயாம உடச்சிட்டு கிடக்குறோம். எனக்கு இருக்கிற வழியெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? யாரும் என்னைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போவா?
பாத்தியப்பா பாத்தியா என்ன சொன்னல, எனக்குன்னு ஒத்த ரூபா செலவு பண்ண உங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கலப்பா. போங்க போங்க, நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் என்னத்துக்கு, நான் தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நடந்தே போயிட்டு வரேன். என்ன முத்துப்பேச்சி, அப்பா முடியாத சமயத்துல தானே அவங்கள நாம பாத்துக்கணும்.
ஏன் ஏன் எதுக்கு பார்க்கணும்? எல்லாத்தையும் கொண்டு போய் உங்க அப்பா உங்க அண்ணன் வீட்டுல தானே கொடுக்குறாரு, அங்க போய் அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போக சொல்லுங்களேன். சோறு போடுறது நாம, உட்கார வச்சு அவருக்கு செலவு பார்க்கறது நாம. என்னங்க மாமா, இந்த மாதிரி பெரிய மாமா வீட்டுல ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போக சொல்லுங்க. கீழே அக்கா வீட்டுல தானே இருக்கு. நாளைக்கு நாங்க ஒரு கல்யாணத்துக்கு போகணும். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, அப்புறமா நானே உங்களை கூப்பிட்டுட்டு போறேன்.
நீ கூப்பிட்டுட்டு போறியா? ஐயோ, வாங்கூட வந்தேன்னா என் கிட்னியும் இருக்காது, கெட்டு சட்னியும் இருக்காது. இது நல்லா இருக்கே, அப்ப நீயே கூப்பிட்டுட்டு போயிட்டா அப்பாவே. ஏப்பா முத்து பேச்சு இந்த மாதிரி ஒரு நாலு இடத்துக்கு போனா தானே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவ. நீ எத்தனை காலத்துக்கு தான் இப்படி வீட்லயே இருப்பா? அவ கூட போங்கப்பா. அவ கூட போனா அவளுக்கும் பேச்சு துணையா இருக்கும், உங்களுக்கும் பேச்சு துணையா இருக்கும். என் கூட வந்தீங்கன்னா நான் உங்களை விட்டுட்டு விட்டுட்டு தனியா தானே போவேன். என்னப்பா என்ன சொல்றீங்க? முத்து பேச்சு கூட போறீங்களா இல்ல மைனி கூட போறீங்களா?
என்ன மாமா, என் கூட நீங்க எங்க வரவா போறீங்க? உங்க மூத்த மருமக கூட தான் போவீங்க.
இல்லம்மா முத்து பேச்சு, இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு அங்க வந்து நீயே பக்க பக்க பக்கன்னு முழிச்சுக்கிட்டு கிடப்ப. நான் அதுக்கு கீதாவையே கூப்பிட்டுட்டு போறேன். அவங்களாவது நாலு இடத்துக்கு போறாங்க வராங்க, அவங்களுக்காவது ஏதாவது ஒண்ணு தெரியும். உனக்கு இந்த எந்த பஸ்ஸை பிடிச்சி ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு ஏதாவது ஒரு விவரம் தெரியுமா?
அதுவும் சரிதான். எனக்கு என்னத்த விவரம் தெரியும்? கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்த வச்ச அடுத்த நாள்ல இருந்து இந்த இந்த வீடே செயலாட்டம் கிடக்குது. எங்கேயாவது அவ கூட போனா தானே நல்லா கத்துக்கலாம் தெரிஞ்சுக்கல. அக்கம் பக்கத்து வீட்டுக்குள்ளார போய் உக்காந்தா கூட என்னத்துக்கு உட்காரணும் எதுக்கு உட்காரணும்னு ஆயிரத்தெட்டு சண்டை. இப்படி இருந்தா நான் என்னத்த செய்ய? எதுவும் தெரியாதாம எனக்கு எதுவும். உங்க மவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச பொண்ணை பத்தி முடிக்க வேண்டியதானே? என்ன என்னத்துக்கு கட்டி கொடுத்தீங்க?
ஆ இதோட நீயும் புடியா புடிச்சுக்குவ போ.
உங்க அப்பாவுக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. நாளைக்கு நானும் நீங்களும் என் அண்ணன் மாமன் கல்யாணத்துக்கு போறோங்கல்ல, அது உடனே சீக்கு வந்துருது. ரொம்ப சந்தோஷமா இருந்தாதான் அவருக்கு அப்படியே வயிறு எரியுமே. என்னைய கூப்பிட்டுக்கிட்டு மொத மொத நீங்க வெளியில போப் போறீங்கல்ல, அதனால தான் எப்படி எல்லாம் இருக்காரு பாரு. சிச்ச சிச்ச சிச்ச.
நீ உன் பரிசு கூட போனா எனக்கு என்ன வைத்தறிச்ச? இந்த பையன் சரி இருந்தா தானே, இவன் தான் சரியில்லாத போயிட்டானே. நாம என்ன பேச முடியும்? நாம வாயவே திறக்க கூடாது. யாராவது எங்கேயாவது போய் தொலையட்டும்.
இந்த தொலைட்டுங்களீட்டுன்னு சொல்றவள வச்சுக்காதீங்க.
இந்தாடி இந்தாடி வாயை பொத்தடி. சும்மா அவர்கிட்ட ஏதாவது சீண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. அந்த மனுஷன் குணம்தான் உனக்கு தெரியும்ல. நான் எங்கேயாவது அவர்கிட்ட பேசுறேனே, என்னென்ன என்னன்றதோட இருக்கும்ல. நீ எதுக்கடி தேள் கொட்டுற மாதிரி போய் அவரை கொட்டிக்கிட்டே இருக்க?
நாங்க தான் கொட்டிக்கிட்டே இருக்கோம். உங்க அப்பா அப்படி வேடிக்கை பாக்குறாருல, ஏன் வாயை வந்து பொத்துங்க நீங்க. அவர் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுறாதீங்க.
எப்பா எப்பா நீ எதுவும் எனக்காக சண்டை போட வேணாயா. பேசிட்டு பேசுற வீடு வீடு இதெல்லாம் எனக்கு பழகி போனது. யாரு பேசுறாங்க? மருமக தானே. அவங்க கையால ஒருவேளை சோறு சாப்பிடுற அதனால பேசுறாங்க. இந்த பாரு பாவம் எங்க அப்பா எப்படி பேசுறாரு.
அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல மாமா. நீங்க என்னைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அப்புறம் நானும் அதுக்கு பதில் சொல்றேன். அதானே?
இல்லம்மா இல்லம்மா எல்லாமே இப்பதாம்மா புரியுது. நான் என்ன உழைச்சு கொடுத்தா சாப்பிடுறேன், ஓசில தானே உட்காந்துக்கிட்டு சாப்பிடுறேன், அதனால நீங்க இப்படிதான் பேசுவீங்க. இது நாள் வரைக்கும் மூத்த மருமக இருக்காங்கன்னு தான் பேரு. அங்க போய் பச்சை தண்ணி குடிச்சிருக்கனா சொல்லுமா? ஆயிரம் தான் ஏசுனாலும் பேசினாலும் உன்னோட முடிச்சுக்கிறல்ல, எதுக்காண்டி? சரி நம்ம என்ன சொன்னாலும் நம்ம சின்ன சின்ன மருமவை பொறுத்துக்குவாங்கன்ற பேருக்குதே. ஆனா இப்பெல்லாம் நீயும் ரொம்ப சரியில்லை. ஏன்னா நீ சேர்ந்துகிட்டு இருக்கிற சேக்கா அப்படி குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்கதான் போய் நீயும் கொலாவிக்கிட்டு நிக்கிற. நல்லது சொன்னா இப்பெல்லாம் யாருக்கு கேக்குது? எப்பா எப்பா நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா. அவ ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்காக தான் சொன்னா. அவ அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. நீ ஒன்னும் பட்டம் கொடுக்க வேணாம்டா. யார் எப்படின்னு எனக்கு தெரியும். உனக்கு பொண்ணு பார்த்து கட்டி வச்சது நானு வந்துவிட்டேன். இப்ப இந்த பாரு முத்துப்பேச்சி, அப்பா என்ன வருத்தப்படுறாரு? ஏன் முத்துப்பேச்சி இப்படி இருக்க? கொஞ்சம் அமைதியா போனா என்னம்மா?
அதுக்காண்டி எப்பவும் அமைதியாவே இருக்கிறதா? என்னென்ன பேச்சு பேசுறாரு? நானும் ஒரு மனுஷி தானே, நான் எவ்வளவுதான் தாங்குவேன்? சதா எந்நேரமும் என்னைய கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தா நான் என்னத்துக்கு தான் ஆறுது? ஒரு வாய் சோறு நிம்மதியா சாப்பிட முடியல இந்த வீட்டுல. அப்பவும் சரின்னு சாப்பிட போனேன். நான் இவரு சொல்றதுல என் மனசுக்குள்ள வந்து நின்று நின்று என்னை ஒன்றும் இல்லாத ஆளாக்குதுங்க.
யாரோட நிம்மதியும் என்னால கெட வேணாம். நான் எங்கேயாவது போறேன். ஐயா ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ காசு இருந்தா கூடு, இருந்தா கூடு, இல்லாட்டி நடந்தே போறேன். காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ எங்கேயாவது போய் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு கிடப்பேன். இப்போ என்ன இந்த உசுறு வாழுறதுக்கு இந்த வீட்டில் உட்காந்து தான் சாப்பிடணுமா என்ன? ரோட்ல போய் நின்னாலே ஒரு வேளை சோறு கையை நீட்டா போடுவாங்க. பிள்ளைய பெத்த பாவத்துக்கு பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னா சாப்பிட்டுட்டு போக வேண்டியதே. அவனுக்கு பொண்ணு பார்த்து ஊரை கூட்டி என்னத்துக்கு கட்டி வைக்கிறோம்? அந்த மருமவங்க நமக்கு மரியாதை கொடுத்து நம்ம பேச்ச கேட்பாங்கன்னு. ஆனா இப்பெல்லாம் எந்த மருமகிட்ட மரியாதையை எதிர்பார்க்க முடியுது? எல்லாம் நமக்கு மேல இருக்குது, ஒசரத்துல இருக்கு.
பாருங்க என்னென்ன பேசுறாரு பாருங்க. நான் என்ன அப்படியே இருக்கேன்? உசுரே உங்களுக்கு போனாலும் என்னைய புலம்பி தள்ளிட்டு தான் போவீங்க போல. எப்பா நிம்மதியா இருக்க முடியல. ஏங்க உங்க அப்பா என்னத்துக்கு காசிக்கு ராமேஸ்வரத்துக்கு போறாரு? நான் இந்த வீட்டுல இல்லாம இருந்தாலே இந்த வீடு அவருக்கு காசி ராமேஸ்வரம் மாதிரி தான். என் அண்ணன் வீட்டு கல்யாணம் முடியிற வரைக்கும் ஒரு வாரம் போய் நான் என் அம்மா வீட்டுல தங்கி இருந்துட்டு வரேன். அப்போ அது ஒரு சிலருக்கு இங்க நிம்மதி கிடைக்கும்ல, நிம்மதியா இருக்கட்டும்.
ஆ, யாருக்கு வீட்டை பத்தி கவலை இருக்கு? யாரு வேணா எங்க வேணா போலாம் வரலாம், போகட்டும் போகட்டும். இப்ப இப்ப அவளை போன்னு சொல்றியா போக வேணாம்னு சொல்றியா? ஏதாவது ஒரு முடிவை ஒழுங்கா சொல்லுப்பா. என்ன பண்ணினு? ஆளன ஆளு காலன காலத்துல ஐயோ போட்டு சாவடிக்கிற. நீயும் நிம்மதியா இருக்க மாட்டேங்கிற, எங்களையும் நிம்மதியா விட மாட்டேங்கிற. உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஏங்க என்ன பேச்சு பேசுறீங்க அவர்கிட்ட? நான் அவரை பேசுறேன், அவர் என்னைய பேசுறாருன்னா அது எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு இருக்கும். நீங்க போய் இப்படி எல்லாம் பேசலாமா? அவர் தாங்குவாரா முதல்ல?
நீயும் உன் மாமனாரை விட்டு கொடுத்துறாத, அவரும் உன்னைய விட்டு கொடுக்க மாட்டாரு. ஆனா ஏழையும் பூனையாட்டம் அடிச்சுக்கிட்டு மட்டும் கிடங்க. சரி சரி, அப்ப கல்யாணத்துக்கு நீயே போயிட்டு வந்துரு, எனக்கும் வேலை இருக்கு, நான் வேலையை பாக்குறேன்.
இதுக்கு தானே உங்க அப்பா ஆசைப்பட்டாரு, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு. போதுமா மாமா? இப்ப மனசு அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குமே.
போ போ போ, ஒரு வாரமாவது வீட்டுல நிம்மதி இருக்கான்னு பாக்கும்.
ம், நான் போனாதான் நிம்மதி போல இருக்கு எல்லாருக்கும். ஒரு வாரம் என்ன, ஒரு மாசத்துக்கு நான் வரவே மாட்டேன், நிம்மதியா இருங்க.
முத்துப்பேச்சி, இப்ப என்னப்பா நீனு? சரி நீ பாத்து இரு, நான் அவளை கொண்டு விட்டுட்டு வாரேன். ஏன் ஏன் அவளுக்கு என்ன கை இல்லையா கால் இல்லையா? ஏன் நீ தூக்கிட்டு போக போறியா? அதெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல, அவளே போய்ப்பா. இப்பா இப்படி தனியா போனா அவங்க வீட்டுல மதிப்பாங்களா? புரிஞ்சுக்கப்பா. சின்ன குழந்தைகிட்ட புடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருக்காதப்பா. வயசாயிட்டாலே வயசானவங்க எல்லாம் சின்ன குழந்தை மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அது சரியா தான் இருக்கு என் அப்பா விஷயத்துல. சரி போயிட்டு வா போயிட்டு வா. போய் அங்க உன் மாமியா வீட்டுல தங்கிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. போனோமா வந்தமான்னு இருக்கணும், சரியா? அந்த வீட்டோட பச்சை தண்ணி கூட உன் பள்ளியில படக்கூடாதுடா. சரி சரி. என்னத்த சொல்ல, ஏன் தான் இவர் இப்படி இருக்காரோ தெரியல. பாறை மனசுன்னு சொல்லுவாங்களே, அது என் அப்பனுக்கு தான்.
இந்த பாருங்க, சோறு குழம்பு எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்க சொல்லுங்க. அப்புறம் நான் போன பிறகு சோறு இல்ல குழம்பு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு ஊர் முழுக்க என்னைய பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்க போறாரு உங்க அப்பாரு.
ஏமா உன் வீட்டு சோறு இல்லைன்னா தான் நான் செத்து போயிடுவேனே. அந்த சோறும் குழம்பும் தேவையே இல்லை. நீ போயிட்டா இன்னொரு மருமக இல்ல, அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். உன்னை மாதிரி நொட்டம் சொல்லிட்டு அவங்க சோறு போட மாட்டாங்கம்மா. கிளம்பி தொலை. என்னமோ நீ இல்லைன்னா இந்த வீடை உருப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு நினை இருக்க போல. மூத்த மருமக வீட்டுல எப்பவும் உன்னை மாதிரி சாம்பார் ரசம்லாம் கிடையாது, கறி மீன் முட்டை தான். எனக்கு அங்க கவனிப்பே தனி தெரியுமில. ஆனா நான் தான் போறது கிடையாது.
உங்க அப்பா என்ன கிறுக்கு பிடிச்சவரா? இந்த சோறு குழம்புலாம் இருக்கு சாப்பிட்டுக்கணும்னு சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படி கோச்சிக்கிட்டு போறாரு?
சரி விடுத்தா விடுத்தா, அவர் அப்படித்தான், விடு விடு.
இப்படியே வீடு வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருங்க, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என்ன நடக்குதுன்னு பாருங்க. நான் இருந்த அந்த வீட்டுல நிம்மதி இருக்காது உங்க அப்பாவுக்கு. இந்த இன்னும் ஒரு வாரத்துல நான் யாருன்னு தெரிஞ்சுக்குவாரு பாருங்க. அவரா வந்து வா மருமகளேன்னு கூப்பிடுற வரைக்கும் வரமாட்டேனே.
என்ன முத்து பேச்சு?
என்ன நொன்ன முத்து பேச்சு? அவர் சொல்றதுக்கெல்லாம் மட்டும் தலையாட்டிக்கிட்டு நிக்கிறீங்கல்ல, ஏதாவது ஒரு வார்த்தை எப்ப அவளை பத்தி எதுவும் பேசாதுன்னு சொல்றீங்களா? நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க தான் அப்பாவோட செல்ல பிள்ளையாச்சே.
முத்து பேச்சு
அப்புறம் அடுத்த வாரம் என் சின்ன மாமாவும் கல்யாணம் வருதுல்ல, அதுக்கு குழுவில் ரூபா வாங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு தான் போய் எழுதி கொடுத்துருக்கேன். இன்னும் ரெண்டு நாள்ல வர சொல்லுவாங்க குழுவுக்கு ரூபா எடுக்க. நான் ஃபோன் பண்றப்ப வாங்க சரியா? நீங்க வந்து கையெழுத்து போட்டால் தான் தருவீங்களாம். உங்க அப்பாவுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. ஆ, இந்த மகளிர் குழுல ரூபா கட்ட போறேன்னு சொன்னதுக்கே ஏன் போகணும் எதுக்கு போகணும் ஒரு ரூபா கூட வாங்கி சேர்த்து வைக்கலையே அப்படி இப்படின்னு பேசினாரு.
குழுல எதுக்குமா ரூபா எடுத்த?
எதுக்கு எடுத்தியா? எங்க நீங்க தாங்க காசு இல்ல எழுதி போடுன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் எடுத்தீங்கன்னு கேக்குறீங்க? உங்க பேச்ச நம்பி தானே குழு குருவா எழுத போனேன், இப்ப இப்படி காலை வாங்கி விடுறீங்களே. ஐயோ என்ன இந்த மனுஷன் உங்க அப்பனுக்கு மேல பொல்லாதவரா இருக்காரு, அப்படியே தலைகீழ எல்லாத்தையும் மாத்தி விட்டாரு. ஐயோ இப்ப நீங்க ஏன் எடுத்தீங்கன்னு கேக்குறீங்க? அடுத்த மாசம் பணம் கட்ட போனா ஏன் நான் கொடுக்கணும் எதுக்கு கொடுக்கணும்னு கேக்குவீங்க போலயே.
ஏண்டி ஏண்டி நான் என்ன சொல்லாதெல்லாம் சொல்றேன்? நான் தான் தெரிஞ்ச இடத்துல வட்டிக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன், அதுக்குள்ள எதுக்குடி எடுத்தேன்னு கேட்டேன்.
ஆமா, வட்டிக்கு வாங்கி அப்படியே இவர் கட்டிடுவாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். உங்க அப்பாரு ஊர் முழுக்க வட்டிக்கு விடுறாரு, நீங்க இன்னொரு இடத்துல போய் வட்டிக்கு பணம் வாங்குறீங்க. ஏன் காசு உங்க அப்பா கிட்ட கேட்க வேண்டியதுன்னு அதான் வச்சிருக்காருல கத்த கத்தையா. என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. இப்போ நான் போகையில ஐயாயிரம் பணம் வாங்கி கொடுங்க மொய் வைக்க. நல்லா சுருட்டு சுருட்டு இடுப்புல வச்சுக்கிறது. வீட்டுக்கு ஒரு பைசா தர்றது கிடையாது. இப்போ எதுக்கு மூத்த மருமக வீட்டுக்கு போறாங்கன்னு தெரியுமா? காலையில தான் வட்டி பணம் இருபதாயிரம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கொண்டு அப்படியே மூத்த மருமகிட்ட கொடுக்கணும். அது நான் இங்க இருந்தா தெரிஞ்சு சண்டை வழங்கும்ல, அதனாலதான் என்னை எப்போ போன்னு துரத்துறாரு.
சரி முத்து பேச்சு, சரி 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 நான் கேட்கறேன் கேட்கறேன். அப்பா அப்படிலாம் பண்ண மாட்டாரு, கேட்கறேன்.
கேட்டாதான் குடும்பம் உருப்பட்டுருமே. நீங்க எப்படி கேட்பீங்க?
இந்த பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு பாரு, போ போ போ. பிரைவேட் பஸ்ல எல்லாம் ஏறாத, டவுன் பஸ்ஸா பார்த்து ஏறு.
பிரைவேட் பஸ்ல ஏறிட்டா காசு இல்லை, உங்க வீட்டு காசு செலவா போயிடும்.
அதுக்கு இல்லாட்டி எது சொன்னாலும் குறை கண்டுபிடிக்கிறா இவ.
குறைய சொன்னா குறை தான் கண்டுபிடிப்பாங்க. எனக்கு வந்து பேட்ச் இருக்கு பாரு. மாமனார் ஒரு பக்கம், மாமியார் ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம். உன்னாலே நிம்மதி கிடையாது.